ஈஸ்ட் வந்து சிக்ஸ். இல்லை சார், மொத்தம் அவ்வளோதான். மற்ற எல்லாமே வந்து டேக்ஸ் கலெக்டருக்கும் ஜுடிஷியல் மாற்றுறதுக்கும் ஃபுல்லாக டீட்டெயில்.
அனைவருக்கும் வணக்கம். கடந்த இரண்டு வாரங்கள் வந்து கிழக்கு மண்டலம், மேற்கு மண்டலத்தில் நடந்த குறைதீர்க்கும் முகாம்களில் பெறப்பட்ட மனுக்களுக்கு வந்து இன்று மாண்புமிகு மேயர் அவர்கள் வந்து இன்னைக்கு ஆர்டர்ஸ் கொடுக்குறாங்க. ஓரிரு வார்த்தைகள் பேசுவாங்க மேயர்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் உங்களுக்கு தெரியும். மக்களுடன் முதல்வர் திட்டம் விரிவாக்கமாக கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு மாதம் காலம் ஆச்சு. ஒரு ஒரு மண்டலமாக பிரித்து பதினஞ்சு வார்டுக்கு ஒருக்க அங்கங்கே போய் மனு வாங்கி உடனடியாக தீர்வு ஆர்டர் கொடுக்குறது நடைபெற்றிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி நல்லாவே போயிட்டு இருந்தாலும் நிறைய அந்த மக்கள், பொதுமக்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, தினசரி குடிநீர் வருது, முப்பத்தி மூணு டேங்கில் கொடுத்துட்டு இருக்கோம். ஒரு சில டேங்கில் மட்டும் ரெண்டாவது நாளாக வருது, மூணாவது நாள் போகாது. குப்பை எடுக்கிறது வந்து ஒரு பெரிய சவால். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பது டன்னு daily door by door அஞ்சு மணிக்கே கிளம்பிடுவாங்க நம்மளோட பணியாளர். கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி முந்நூறு பேர் வச்சு வேலை பார்ப்போம். அவங்க எடுத்துகிட்டு வருவாங்க. பக்கு உடைய மழைக்கு முன்னாடி தூர்வாரி விட்டோம். தூர்வாரி விட்ட பணம் இது போக நிறைய தெருவுக்குள்ள உள்ள ட்ரெயின் எல்லாம் தூர்வாரினோட பலன் தான். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூணு வாரில் தான் தண்ணி கட்டுனுச்சு, அதையும் எடுத்துட்டோம். இதுதான் நம்ம இந்த மழை இவ்வளோக்குள்ளே பெஞ்சாலும் உடனே போச்சு. அந்த இடத்துல எல்லா இடத்துலையும் இப்போ ஆணையாளர்கள் இருக்காங்கன்னு தெரியும், எல்லா இடத்துலையும் பிளாஸ்டிக் பாட்டில், கேரி பேக்கு. இந்த மழையோடய ஸ்பாட்டில் போயிட்டே இருந்தோம். நம்ம பணியாளர் எல்லாம், ஆணையாளர் மற்றும் ஏசி ஆக்கிற எந்தெந்த கேட்டகரி உண்டோ எல்லாம் வந்தாங்க. எல்லா இடத்த அடப்பில் பார்த்தீங்கன்னா கேரி பேக்கு. இதனால் ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நான் அதான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், மத்திய அரசாக இருக்கட்டும், நம்ம தமிழ்நாடு அரசாங்கம் இருக்கட்டும், கேரி பேக் எல்லாமே பேன் பண்ணியாச்சு. நம்ம நீங்கள் இன்னிலேருந்து ஆர்டர் வாங்கிட்டு போகிறீங்க, உங்கள் மூலியமாக போனால் மக்கள்கிட்ட ரீச் ஆகும். இந்த கேரி பேக்கை அறவே தவிர்த்தா தான் பத்திரிகையாளர் மூலியமாகவும் எல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். மக்களுடன் முதல்வர் திட்டம், முதலமைச்சர் திட்டம் தான் இது விரிவாக்கமாக நடைபெற்றிருக்கிறது. இதை இன்னும் அனைவரும் பயன்படுத்த என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றிங்க.
அவங்களுக்கு
வாழ்த்துக்கள். சரி,
அடுத்து மிஸ்டர் சுந்தர்ராஜ்,
வாழ்த்துக்கள். சரி, அவங்க வேகமாக இருக்கிறான்.
அடுத்து மிஸ்டர் ஜேசு மரியா ஹெலி,
நாங்கள் வாழ்த்துக்கள். சரிங்க,
அடுத்து அந்தோனி லிபர்டன்,
வாழ்த்துக்கள்.
அடுத்து மிஸ்டர் அந்தோனி.
சரி,
சில்மியா சுலைமான்,
வாழ்த்துக்கள். சரி,
கார்த்திக் குமார்,
வாழ்த்துக்கள். சரி, நன்றி.
கார்த்திக் குமார் மூணு,
சரி,
அமுதா,
ஆ சரி சரி, ஒன்றும் பதட்ட வேண்டாம். அமுதா, வாழ்த்துக்கள்ங்க. சரி,
செல்வகுமார்,
வாழ்த்துக்கள்.
முத்துரா,
ரைட்டா? சரி, கொடுங்க சார். வாங்க சார். நீங்கள் நீங்கள் நிறைய வாங்கின மாதிரி இருக்குது, ரியல் எஸ்டேட் பண்ணுறீங்களா? சரி, வாங்க. கேட்டேன் திடீர்னு வந்து.
சில் சில்வியா.